வணக்கம். இந்த வீடியோவில் வெறும் 2 ரூபாய் செலவில் உங்கள் முடி வளர்ச்சியை எப்படி அதிகரிக்கலாங்கிறத பற்றி பார்க்கலாம். பலரின் மிகப்பெரிய பிரச்சனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா முடி கொட்டுறது தான். தற்போதைய காலகட்டத்தில் பெண்களுக்கு தங்களின் முடியை கவனித்து கொள்ளவே நேரமே கிடைக்கிறதில்ல. முடி கொட்டுதல், முடி வளர்ச்சியின்மை, முடி அடர்த்தி இல்லாமை போன்ற பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. எத்தனையோ குறிப்புகள், விலை உயர்ந்த மருந்துகள் வாங்கி பயன்படுத்தினாலும் முடி வளர்ச்சிங்கிறது கிடைக்குதான்னு பார்த்தீங்க அப்படின்னா இல்லைன்னே சொல்லலாம். உங்களுக்கு சிறந்த தீர்வுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வைட்டமின் இ மாத்திரை தான். வைட்டமின் இ மாத்திரைகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் முடியின் கட்டமைப்பை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி உள்ளது. இந்த மாத்திரைகள் உங்கள் முடியின் வளர்ச்சியை ஊக்குவித்து முடி உதிர்வதை கட்டுப்படுத்தி உங்கள் முடியை பளபளப்பாக செய்கிறது. இந்த மாத்திரையை வெறும் 2 ரூபாய் தான். வைட்டமின் இ மாத்திரைகளுடன் மற்றும் சில பொருட்களை சேர்ப்பதன் மூலம் உங்கள் முடி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல அடர்த்தியாங்கிறது வளரும். அதை பற்றி பார்க்கலாம். வைட்டமின் இ, தேங்காய் எண்ணெய், பாதாம் எண்ணெய் மற்றும் ஆமணக்கு எண்ணெய் இவை அனைத்தும் கலந்த கலவை முடியை ஆரோக்கியமாக மாற்றி உச்சந்தலையை ஈரப்பதத்துடன் வைப்பதால் முடி உதிர்வுங்கிறது தடுக்கப்படுது. இது எப்படி செய்யலாங்கிறத பற்றி பார்க்கலாம். 2 வைட்டமின் இ மாத்திரை வாங்கிக்கோங்க. ஒரு தேக்கரண்டி அளவு பாதாம் எண்ணெய், இன்னொரு தேக்கரண்டி அளவு தேங்காய் எண்ணெய், இன்னொரு தேக்கரண்டி அளவு ஆமணக்கு எண்ணெய், அது கூட சில துளிகள் பார்த்தீங்கன்னா லாவெண்டர் எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. முதல்ல வைட்டமின் இ மாத்திரையிலிருந்து அது உள்ளே இருக்கிற எண்ணெயை வெளியே எடுத்துட்டு அது கூட பாதாம் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், ஆமணக்கு எண்ணெய் மற்றும் லெவண்டர் எண்ணெயை எல்லாத்தையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்துக்கோங்க. கலந்த கலவையை படுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் முடியில் இருக்கிற ஸ்கேல்பில் மொத்தம் எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு நைட்டு மொத்தம் அப்படியே விட்டுடுங்க. மறாவது நாள் நல்ல ஷாம்பு, அதாவது கெமிக்கல் அதிகம் இல்லாத ஷாம்புங்கிறது யூஸ் பண்ணுங்கள். இது மாதிரி வாரத்துக்கு 3 தடவை அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா முடி உதிர்வுங்கிறது முற்றிலும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த இடத்துல முடி உதிர்வு அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல உங்களுக்கு அடர்த்தியாக முடிங்கிறது வளரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம தமிழ் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.